ஒன்டாரியோவின் கிளாரிங்டனைச் சேர்ந்த 34 வயதான தந்தை மற்றும் அவரது 14 வயது மகன் இரண்டு தனித்தனி வெறுப்புணர்வு சம்பவங்களின் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பவுமான்வெளியில் இருக்கின்ற ஒரு கனடியன் டயர் கடையிலே யூதர்களுக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை விநியோகித்தது தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இந்த குறிப்பிட்ட 34 வயதான தந்தை மீது ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல மே மாதம் 24ஆம் தேதி ஒரோனோவில் இருக்கின்ற ஒரு பள்ளிவாசலின் கதவு மற்றும் வாகனங்களை சேதப்படுத்தியதாக அவருடைய மகன் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தந்தை மீது சொத்துகளுக்கு சேதம் விளைவித்ததாகவும் மகன் மீது மத வழிபாட்டு தலங்களுக்கு சேதம் விளைவித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் யூத மற்றும் முஸ்லிம் சமூகங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதுபோன்ற செயல்கள் கடுமையாக கருதப்படும் என்றும் டர்ஹாம் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தந்தை மகனினுடைய வீட்டை போலீசார் சோதனை செய்த போது, ஒரோனோவில் அந்த வீடு இருக்கின்றது, அங்கே சோதனை செய்த போது ஏராளமான தடய பொருட்களையும் போலீசார் கண்டெடுத்திருக்கிறார்கள். ஆகவே யூத மற்றும் முஸ்லிம் சமூகங்கள் இரண்டையும் குறிவைத்து இவர்கள் தனித்தனி வெறுப்புணர்வு சம்பவங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இது நிச்சயமாக சமூகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சம்பவம் போல கருதப்படுகிறது என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் ஏற்கனவே இந்த இரண்டு சமூகங்களுக்கு இடையிலும் ஒரு விரிசல் இருக்கின்றது. இந்த விரிசலானது நிச்சயமாக ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட வைக்கின்ற அளவிலே இருக்கும். அப்படியான ஒரு சூழலிலே இருவரையும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இலக்கு வைத்திருக்கின்றார்கள். இது நிச்சயமான முறையிலே சமூகத்திலே அமைதியை சீர்குலைக்கின்ற ஒற்றை நோக்கத்துடன் செய்யப்பட்டதாக இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இவர்கள் மீதான கைது நடவடிக்கை தற்போது செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியான விசாரணைகள் செய்யப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.